அன்பார்ந்த உறவுகளுக்கு வணக்கம். அடுத்த வினாடி கூட நிச்சயமில்லாத, நிரந்தரமில்லாத ஒரு இக்கட்டான சூழ்நிலை நம்ம வாழ்ந்துட்டுருக்குறோம். இலங்கை நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த உறவுகளுக்காகவும் நாட்டுக்காகவும் எல்லாருமே முதலாவதாக நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கொள்வோம். அதே போல் இந்த இயற்கை அனர்த்தத்தில் சிக்கி நிறைய உறவுகள் பல சிரமத்தையும் பல பிரச்சனையும் கொடுத்துருக்குறாங்க. அந்த நேரம் அதே நேரத்தில் பல உயிர்கள் காவு கொள்ளப்பட்டிருக்கு. உயிரிழந்த உறவுகளுக்கு இந்த நேரத்தில் ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதோடைய இருக்கிற உறவுகள் எல்லாருமே நீங்கள் உங்களை பாதுகாத்துக்கிறணும். ஏன்னா இன்றைக்கி யார் யாரை பாதுகாக்கிறது, யார் யார் காப்பாற்றுறேனே தெரியாத அளவுக்கு எல்லாமே பிரச்சனை, ஒட்டுமொத்த நாடு இன்றைக்கி பிரச்சனை இருக்கும் போது என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லி எல்லாருமே தடுமாறக்கூடிய ஒரு கட்டண சூழ்நிலை நாம் இருக்கிற இந்த நேரத்தில் நாங்கள் எங்கெங்களை பாதுகாத்துக்கிறது இன்றைக்கி எங்கள் நாட்டுக்கு நாங்கள் கொடுக்குற பெரிய ஒரு ஆதரவாக ஒரு சப்போர்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் அனாவசியமான விஷயங்களுக்கு வெளியில் போகாமல் குழந்தைகளையும் பெரியவங்களையும் குடும்பத்தில் இருக்கிற உறவுகளை நாங்கள் பாதுகாத்துக்கிறது ரொம்ப நல்ல விஷயம்னு நினைக்கிறேன். அதனால் தயவு செய்து வெளியில் போய்ட்டு ஏதாவது பிரச்சனை மாட்டிக்கொள்ளாதீங்க. ஏன்னா இன்றைக்கி வெளியில் போகிறதுக்கான எந்த ஒரு அவசியமும் இல்லாமல் இருக்குது. பாடசாலை இல்லை, அதே மாதிரி பிற தேவைகள் எதையுமே எல்லாத்தையுமே அப்படி அப்படியே வச்சுட்டு உங்களை நீங்கள் உங்களோட உயிரை மட்டும் பாதுகாத்து கொள்ளுங்கள். உயிரை தவிர வேறு எதுவுமே நமக்கு இல்லாட்டியும் பரவாயில்ல, உயிர் இருந்தாலே போதுங்கிற மாதிரிக்க இன்றைக்கி அரசாங்கத்திலே சொல்லியிருக்கிறாங்க. எங்களோட உயிரை நீங்கள் பாதுகாத்து கொள்ளுங்க அப்படின்னு. அப்போ அதுக்கேற்ற மாதிரிக்க கூடுமான வரைக்கும் ரொம்ப ரொம்ப எல்லா விஷயத்திலும் ரொம்ப கவனமாக அவதானமாக சிந்திச்சு செயல்படுங்க. அதே போல் இந்த இயற்கை அனர்த்தத்துலேருந்து நாடும் நாட்டு மக்களும் விடுபடுறதுக்கு எல்லாம் வல்ல இறைவனை நானும் ரொம்ப ரொம்ப பிரார்த்தனை பண்ணிக்கொள்றேன். அதே போல் நீங்களும் எல்லாருமே நாட்டுக்காக பிரார்த்தனை பண்ணிங்களோ. நாடும் நாட்டு மக்களும் நல்லா இருக்கிறது தான் எங்கள் எல்லாருக்குமே தேவை. நாடு நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் எல்லாருமே வாழ்ந்துட்டுருக்குறோம். ஆனால் இப்படி ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை வந்துருச்சு அப்படிங்கிற வேதனை இருந்தாலும் இயற்கை அனர்த்தம் அப்படிங்கிறத நாங்கள் எங்களால் எதுவுமே செய்ய முடியாது. ஆனால் அதே நேரத்தில் இந்த இயற்கை அனர்த்தத்துலேருந்து நாங்கள் எங்களையும் எங்கள் உறவுகளையும் பாதுகாக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் இருக்குது. அந்த மாதிரி விஷயங்களுக்கு நம்ம முன்னெடுத்தோம்னு சொல்லி சொன்னால் வருகின்ற காலங்களில் இந்த மாதிரி இயற்கை அனர்த்தத்தில் எங்களோட நிறைய உறவுகளை இழந்துட்டோமே, அவங்கள பாதுகாக்க முடியலையே அப்படிங்கிற ஒரு வலி வேதனை இருக்குது. பெரிய உறவுகள் இந்த பச்சை குழந்தைகள்லாம் பார்க்கும்போது அவ்வளோ பெரிய ஒரு கஷ்டமாக இருக்குது. என்னடா பாவம் பண்ணாங்க அப்படிங்கிறது ஒரு யோசனையாக இருக்குது. அதனால் கூடுமான வரைக்கும் இனிமேலுக்கும் இந்த மாதிரி சம்பவம் நடக்காமல் இருக்குது. நாமளும் எங்களை பாதுகாத்துக்கணும். அதே போல் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனம் செலுத்துவோம்னு சொல்லி கேட்டுக்கொள்கிறேன். எல்லாருக்காகவும் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கொள்கிறேன். ரொம்ப அவதானமாக நிதானமாக கவனமாக உங்களை பாதுகாத்துக்கொள்ளுங்க. நன்றி உறவுகளை.